என்னங்க இந்தாங்க உளுந்த வடை.
எங்க உளுந்த வடை?
ம், எங்கேயும் உளுல, உளுந்த வடைன்னு சொன்னேன்.
ஓ, அப்படி சொன்னியா? நான் கூட எங்கேயோ கீழே ஊந்த வடத்தையே கொண்டாந்து கொடுத்துட்டியோன்னு நினைச்சேன்.
ம், ரொம்ப தேங்க உங்களுக்கு கொழுப்பு. ராணி அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டுல வடை சுட்டு இருந்து கிடந்தாங்க. அதை வரும்போது ரெண்டு வடையா ஆட்டி போட்டு வந்தேன். அதுல நான் ஒன்று சாப்பிட்டுட்டு சரி போடா போது உங்களுக்கு ஒன்று தரலாமேன்னு வச்சிருந்தா நீங்க ரொம்ப ஓவரா தான் பேசுறீங்க.
சரி சரி சின்ன பொண்ணு, கோச்சிக்காத. ஆமா, நீ சாப்பிட்டியா?
ஆ, அதெல்லாம் நான் அப்பவே சாப்பிட்டுட்டேன்.
அதானே, முன்னெல்லாம் அந்த காலத்துல புருஷங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க தட்டுல மிச்சம் மீதியை வச்சிருக்கிறத பொண்டாட்டிங்க சாப்பிடுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற பொண்ணுங்க அப்படியா? புருஷன் சாப்பிடறானோ சாப்பிடலையோ அதெல்லாம் ஒரு போன போட்டு கூட கேட்கறது கிடையாது. போய் தட்டுல சோத்த போட்டு முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்துதான் மறு வேலையே பாக்குறீங்க.
ஆ, நல்லா இருக்கும் உங்க நியாயம். நீங்க ஊரை சுத்திவிட்டு பத்து மணி ராத்திரிக்கு பன்னெண்டு மணி ராத்திரிக்கு வருவீங்க. அது வரைக்கும் நாங்க பசியே சாப்பிடாம உட்காந்துருக்கணுமா பட்டினியா? இங்க பாருங்க, நாங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தாத்தியா உங்களுக்கு நல்லபடியா சோறாக்கி போட்டு உங்களை நல்லபடியா கவனிச்சுக்க முடியும். அதனாலத்தியா நாங்க சாப்பிட்றோம். மற்றபடி உங்களுக்கு முன்னாடி சாப்பிடணுன்ற கெட்ட ஒன்றும் எண்ணம் கிடையாது எங்களுக்கு.
ஆ நீங்க நல்லா இருக்கணும், அதுதானே எங்களுக்கும் முக்கியம். கோபப்படாத, இதை சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். முதல்ல வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு தான் வேலையே செய்யணும். ஏன்னா உடம்புல தெம்பு வேணும்ல, அதுக்கு முதல்ல சாப்பிடணும்ல.
ஆ, அப்ப எங்களுக்கு பசிக்கும்ல, அதனால தான் நாங்க எடுத்து போட்டு சாப்பிட்றோம்.
சரி சின்ன பொண்ணு, கோபப்படாத.
என்னங்க, எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுதுங்க.
காசா? எதுக்கு?
ஆ, ஊரை விட்டு ஓடுறதுக்கு. சும்மா கேட்கறீங்க பாரு கேள்வியை. ஒரு சின்னதா ஒரு இட்லி கடை வைக்கலான்ட்டு இருக்கே, அதுக்கு காசு வேணும்ல. என் கையில தான் காசே சுத்தமா இல்லையே. அதனால தான் உங்ககிட்ட கேட்கறேன், கொஞ்சம் காசு இருந்தா கொடுங்க. கடை வச்சு அதுல வந்ததுக்கு அப்புறம் காசை உங்களுக்கு கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன்.
கடை வைக்க போறது நல்ல விஷயம்தான். ஆனா என்ன பண்றது, என் கையில தான் காசு இல்லையே. மாசம் ஒன்னாம் தேதி ஆனா டானு சம்பளத்தை போட்டுறான். அந்த சம்பள காசு பூராத்தையும் அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இப்படி வந்து உட்காந்து கிடக்கும். என்கிட்ட ஏது சின்ன பொண்ணு காசு? அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி தான் சம்பளமே போடுவான்.
இப்படி சொன்னா எப்படிங்க?
வேணும்னா ஆச்சிக்கிட்ட கேட்டு பாரு.
ஆமா, யாரு எங்க ஆச்சியா? அதுவே பாவம், பால் செலவு, மளிகை செலவு, காய்கறி செலவுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடக்கு. அப்படியே பணம் வச்சிருந்தா கூட நான் போய் கேட்டேன்னா பத்து பைசாவும் தராது. அப்படி இருக்கையில எங்க ஆச்சிக்கிட்ட போய் கேளுன்னு அசால்ட்டா சொல்றீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க தான் எனக்கு காசு தரணும். என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க எனக்கு தெரியாது. காசுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணித்தாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் ரெடி பண்ணி கொடுங்க, அப்புறமாட்டிக்கு தந்துடுறேன்.
ஆயிரம் ரூபாவா? அடிப்பாவி. சரி, கடை ஆரம்பிக்க போறேன்னு சொல்ற. ஆபீஸ்ல யார்ட்டையாச்சும் கேட்டு பாக்குறேன்.
முதல்ல அந்த வேலை செய்யுங்க. இன்னைக்கு ஆஃபீஸ் விட்டு வரும்போது காசோடு வாங்க. நாளைக்கு நான் கடை வைக்கணும். காசு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கடுப்பாயிடுவேன் சொல்லிவிட்டேன்.
எவங்கிட்ட கடன் கேட்கறதுன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு பச்சைக்கிளி, நீயா? அங்கிள் நீங்களா?
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க. என்னங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? வீட்டுக்கு வந்து உங்க முன்னாடி இப்படிதான் பண்ணுவீங்களா? சாப்பிட்டுட்டு தான் இருந்தீங்க, பாதியில சாப்பாடை வச்சுட்டு எந்திரிச்சு வந்துட்டீங்க. நம்ம வீட்டுக்கு வந்தவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க? அங்க பாருங்க, உங்க அப்பாவோட முகமே மாறி போயிருக்கு. வந்தவங்கள வாங்க உட்காருங்கன்னு சொல்லலாம்ல. எதிரியா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தா ஒரு வாய் தண்ணி கொடுக்கணும்னு எங்க ஆச்சி அடிக்கடிக்கு சொல்லுவாங்க. நீங்க என்னடானா சாப்பாடு சாப்பிட்டு இருந்தீங்க, திடீர்னு எந்திரிச்சு வந்துட்டீங்க. முதல்ல அவங்கள உள்ள வர சொல்லுங்க.
அதான் உள்ள வந்துட்டாங்கல்ல, இதுக்கு மேல நான் வான்னு சொல்லணுமா என்ன? முதல்ல எதுக்கு இந்த பெரிய மனுஷன் இங்க வந்திருக்காரா அது முதல்ல கேளு.
என்ன பேசுறீங்க நீங்க? என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவரும் உங்க அப்பா, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ மூணாவது ஆளுகிட்ட பேசுற மாதிரி மூஞ்சி தூக்கிட்டு வந்து நின்னுட்டு இருக்கீங்க.
எப்பா சிட்ரஸ், உங்க அம்மா மேல இருக்கிற கோவத்துல ஏன்பா என் மேல காட்டுற? நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? இப்படி என் மூஞ்சி கூட உனக்கு பார்க்க பிடிக்கலையாப்பா? சண்டைன்னு வந்தா எல்லாம் ஒண்ணுதான். அப்பா வச்சு அம்மா வச்சு இல்ல கூட பிறந்த அண்ணன் தம்பியாச்சு, எல்லாமே ஒண்ணுத்தியா. அன்னைக்கு எங்க அம்மா கூட சண்டை போட்டுருந்தப்போ அவங்களுக்கு சாதகமா தானே இவர் அங்கேயே நின்னுக்கிட்டாரு. பெத்த புள்ளையும் மருமகளும் வேணும்னா பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு எங்க கூடவே பேசாம வந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு எங்க அம்மா தான் முக்கியம்னு அங்கேயே இருந்தாருல்ல, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்காரா? எனக்கு சிட்ரஸ், ஏன்டா இப்படி பேசுற? உங்க அம்மாவை நான் எப்படிடா அங்க அனாதையை விட்டுட்டு வர முடியும்? இருந்தாலும் அவ என்னை நம்பி வந்தவன். உன்னைய நம்பி வந்த பொண்ணு ஒரு நாளும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ நினைக்கிற மாதிரி என்னைய நம்பி வந்தவள நான் எப்படிடா கஷ்டப்பட விட்டுருவேன் சொல்லு?
ஐயோ அங்கிள், அவர் அப்படியா ஏழை மாதிரியே பேசுவாரு. அவர் பேசுறதுல நீங்க எதுக்கு காதுல போட்டு வாங்கிட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்க உட்காருங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காப்பி தண்ணி போட்டு கொண்டாடுறேன்.
வேண்டாம்மா வேண்டாம், நானே ஆயிரத்தெட்டு கஷ்டத்துல கிடக்கி எனக்கு இப்ப எந்த காப்பி தண்ணியும் வேண்டாமா.
ஏன் அங்கிள் இப்படி பேசுறீங்க? சரி உட்காருங்க, சாப்பிடுவீங்க. நான் போய் எங்க ஆச்சியை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ சின்ன பொண்ணு, இப்ப சாப்பிடுற நிலைமையில உன் மாமனாரு இல்ல பாத்துக்க.
ஏன் என்னாச்சு?
இப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி சோக கதையை சொல்லி சண்டை போடுறதுக்கு இது நேரம் கிடையாது. ஒரு முக்கியமான விஷயம், அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் அறக்க பறக்க அடிச்சுக்கிட்டு வீந்தடிச்சு ஓடி வந்திருக்கோம்.
உங்களை யாரும் ஓடி வர சொன்னா பஸ்ல வர வேண்டியதானே?
ஏங்க அமைதியா இருக்க மாட்டீங்களா? அவங்க கிட்டயே மூஞ்சி பார்த்து பேச மாட்டேங்கிறீங்க. அப்படி இருக்க இல்ல அவங்க பேசும்போது நீங்க எதுக்கு குறுக்க மறுக்க பேசிட்டு இருக்கீங்க? அமைதியா இருக்க.
ஐயோ சின்ன பொண்ணு, நாங்க சொல்ல வந்த விஷயமே வேற பாத்துக்க. நீ என்னடா நல்லா விசாரிச்சுட்டு கிடக்க. இங்க பாரு, வீட்டுல இருந்த உன் மாமியாரு காணோம்.
என்னது காணமா?
ஆமாமா மருமவளே, உன் அத்தை காரியம் நேத்து காலையில இருந்து காண பாத்துக்கே. நானும் வந்துருவா இப்ப வருவா அப்ப வருவான்னு பாத்துட்டு கிடைக்கே. ஆனா ஆனா பார்த்தது மட்டும்தான் மிச்சம். அவ வீடு வந்து சேர்ந்து பண்ணா கிடையாது.
அட கடவுளே, என்னங்க அத்தைய காணுமாங்க?
எங்கேயாவது உட்காந்து கதை பேசிட்டு கிடப்பாங்க. இல்லப்பா சிட்ரஸ், நான் எல்லா இடத்துல தேடி பார்த்துட்டேன், அக்கா பக்கத்து வீட்லயே விசாரிச்சு பார்த்துட்டேன், தெரிஞ்சவங்க வந்தவங்க போனவங்கன்னு எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அவ எங்கேயும் காணும்பா.
ஐயோ அங்கிள், என்ன இப்படி அழுவுறீங்க?
அழுவாம என்ன சின்ன பொண்ணு பண்ணுவாரு? பாவம் மனுஷர், நேத்துல இருந்து சாப்பிடாம பட்டினியா கிடக்காரு. பொண்டாட்டிய காணோம்னா எல்லாரும் புருஷங்களும் சந்தோஷத்துல துள்ளி குதிப்பாங்க. ஆனா இந்த மனுஷன் பாவம், பொண்டாட்டிய காணோம் பொண்டாட்டிய காணோம்னு போற வரங்கிட்டலாம் புலம்பிட்டு கிடக்காரு பாத்துக்க.
சந்து பொந்து வீடு வாசல் எல்லாம் எடுத்து தேடி பார்த்துட்டேன், அவ காணோம், வீட்டுக்கும் வரல. நேத்துல இருந்து ஆளே காணோம் பாத்துக்க.
ஐயோ, என்ன அங்கிள் சொல்றீங்க? அத்தைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் தகராறா?
அவங்களுக்குள்ள சண்டை வரதெல்லாம் இன்னைக்கு நேத்தாவா நடக்குது? எப்பவும் நடக்கிறது தானே. அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். அதனாலதான் அவங்க வேணும்ட்டே எங்கேயாச்சும் உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க, பயப்படாம போக சொல்லு சின்ன பொண்ணு. இல்லப்பா சின்ரசு, எப்பவும் பொழுதே உங்க அம்மாவை பேசினேன். ஆனா அவ கோச்சுக்கிட்டு போற ஆளு கிடையாது பாத்துக்க. உனக்கே தெரியுமில்ல உங்க அம்மாவோட குணம் என்னன்னு. நம்ம கூட இருக்கவங்கள விரட்டி விட்டாலும் விடுவாளே தவிர அவ வீட்டை விட்டு போக மாட்டாளே. அது என்னமோ உண்மைதான். பெத்த பையனை கொண்டு பார்க்காம எங்களை வீட்டை விட்டு அமுச்சு விட்டாங்களே.
அது மட்டும் இல்ல சின்ன பொண்ணு, காலையில கடைக்கு வந்தாங்க, கல்லாப்பட்டியிலே உட்காந்து இருந்தாங்க. கக்குசு வருதுன்னு நான் வீடு வரைக்கும் வந்துட்டு போனேன். அதுக்குள்ள வந்து பார்த்தா கடையில ஆளை காணோம், கடை பாட்டுக்கு திறந்து கிடக்கு, வீட்டுக்கும் வரலையா. ஒரே சந்தேகமா இருக்கு பாத்துக்க. ஒருவேளை யாராச்சும் கடத்திட்டு போயிருப்பாங்களோன்னு சந்தேகமா இருக்கு.
ஐயோ அத்தை அத்தை, இப்படி காணாம போயிட்டீங்களே, இல்லை கடத்திட்டு போயிட்டாங்களான்னு தெரியலையே அத்தை. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அத்தை, பல்லுல போய் சொத்தை, இது மாங்காய் போடுவாங்க பத்தை. இப்ப நான் என்ன செய்வேன் அத்தை? என்னைக்கு வாங்க முதல்ல போய் அத்தையை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவோம். அங்க பாத்தீங்களே, அங்கிளை பாத்தீங்களே, உங்க அப்பாவை பாத்தீங்களே, எப்படி அழுதுட்டு கிடக்காரு பாருங்க. அந்த மனுஷனை பார்க்கவே பாவமா இருக்கு. வாங்க முதல்ல போய் அத்தையை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவோம்.
அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல. அதை சொல்றாருல்ல, எல்லா இடத்துல தேடி பார்த்தே காணோம்னு. அதுக்கப்புறமா நாம என்ன செய்ய முடியும் சொல்லு? அவங்க வேணுன்றதை எங்கேயாச்சும் காசி ராமேஸ்வரம் கூட கிளம்பி போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஆள் தான் அவங்க செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க. எனக்கு என்னமோ அவங்க காணாம போயிருக்க மாதிரியும் தெரியல, கடத்திக்கிட்டு போயிருக்க மாதிரியும் தெரியல. வீட்டுல தான் கடக்க போறாங்க பாரு. நாம சந்தோஷமா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதே நம்மள சங்கடப்படுத்தணும்னு வேணும்ட்டு எங்கேயாச்சும் கிளம்பி போய் உக்காந்துருப்பாங்க. இப்ப வேணா பாரு, ரெண்டு நாள் ஆயிப்போச்சு இல்ல, தன்னால வீடு வந்து சேர்ந்துருப்பாங்க. அடே தின்றாசு, ஏன்டா இப்படியா பேசுற? கல்யாண நைட்டுக்கு நம்ம வீட்டுக்கு புதுசா வந்த புள்ள, அந்த பொண்ணுக்கு இருக்கிற பொறுப்பு கூட உனக்கு இல்லையாடா? உங்க அம்மா உன்னைய அடிக்கடிக்கு சொல்லுவா, பத்து மாசம் சுமந்து பெத்தேன், பத்து மாசம் சுமந்து பெத்தேன்னு. அந்த பாசம் அவளுக்கு உன் மேல இருக்கோ இல்லையோ, ஆனா உனக்கு அவ மேல இருக்கும்னு நினைச்சிட்டே உன்னை தேடி வந்தேன். ஆனா நீ இப்படி பேசவன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. அம்மாடி பச்சைக்கிளி, வேண்டாமா வேண்டாம், என் பொண்டாட்டி நானே போய் தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன். யாரோட உதவி எனக்கு வேண்டாம் பாத்துக்க, நான் கிளம்புறேன்.
ஐயோ அங்கிள், ஒரு நிமிஷம் இருங்க.
ஏங்க ஏங்க இப்படி இல்லை பண்றீங்க? அவங்க வேணா நம்மள வேண்டான்னு வெறுத்துருக்கலாம், ஆனா நாம அவங்கள வேண்டான்னு வெறுக்க முடியுமா சொல்லுங்க? அவங்க அந்த வீட்டுல ஒரு தூண் மாதிரி பாத்துக்கிடுங்க. அந்த வீட்டுல அவங்க இல்லைன்னா வீடே வெறிச்சோடி போயிடுங்க. நாம அந்த வீட்டுக்கு போகலனாலும் பரவாயில்லை, வாங்க போய் அத்தையை தேடி கண்டுபிடிச்சி அங்கிள் கிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வந்துருவோம். வாங்க.
உங்க அம்மா மேல உங்களுக்கு கோவம் இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு அவங்க மேல உங்களுக்கு பாசம் இருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். பாத்துக்கிடுங்க. தயவு செஞ்சு கோவத்தை மட்டும் காட்டுறேன்னுட்டு பாசத்தை மறைச்சு வச்சிடாதீங்க. வாங்க போய் உங்க அம்மாவை தேடுவோம்.
யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லை. நானே போய் தனியா என் பொண்டாட்டியை தேடிக்கிறேன். நில்லுங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நாங்களும் வாரோம். வேண்டாப்பா வேண்டாம், உங்களுக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். எங்களால உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? நானே பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க பாருங்க உங்களை வாழ்க்கைய.
ஐயோ அங்கிள், நீங்க ரெண்டு பேரும் என்ன எதிரியா இல்ல எதிர்த்து வீட்டுக்காரங்களா இப்படி பேசிட்டு கிடக்கீங்க? சண்டை போறதுக்கு இதுவா நேரம்? முதல்ல வாங்க எல்லாரும் போய் ஒன்னா சேர்ந்தாப்புல தேடுவோம், அதுக்கப்புறம் பேசிக்கிடுவோம்.
ஆமா ஆமா, சின்ன பொண்ணு சொல்றது சரிதான். வாங்க எல்லாரும் போவோம்.
சின்ன பொண்ணு இங்க பாரு, சின்ன பொண்ணு, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா முதல்ல காணாம போனவங்களோட போட்டோ கேட்பாங்க. பிறகு அவங்களோட வயசு, அவங்கள பத்தின டீட்டெயில், அவங்க காணாம போனப்போ என்ன துணி போட்டிருந்தாங்க, என்ன கலர்ல போட்டிருந்தாங்க, எல்லாத்தையும் கேள்வி கேட்பாங்க. என்கிட்ட அவங்களோட போட்டோ இல்ல, அவர்கிட்ட இருக்கான்னு கேளு.
உங்க ரெண்டு பேருக்கும் மொத்தம் இல்ல நான் தான் தூது புறாவா? நீங்க சொன்னதெல்லாம் அவருக்கே கேட்டிருக்கோமே. அங்கிள், அத்தையோட போட்டோ உங்க பர்சுல ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்க.
என்கிட்டயும் இல்லையே, வீட்டுல தான் அவன் போட்டோ இருக்கு.
வேண்டியவங்க போட்டா மட்டும்தான் பர்ஸ்ல வச்சிருப்பாங்களாம், வேண்டாதவங்க போட்டோவை வீட்டுல தான் வச்சிருப்பாங்களாம்.
இப்ப இந்த விளக்கெல்லாம் உனையே கேட்டாங்களா? பேசாம வாயை மூடிட்டு இரு பச்சைக்கிளி. என்னங்க பேசாம ஒன்றும் செய்வோம். நம்ம நேரா வீட்டுக்கு போய் அத்தையோட போட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், சரிங்களா? அப்படியே அக்கம் பக்கத்துல யாராச்சும் அத்தையை பார்த்தாங்களான்றது கேள்வியும் கேட்போம். ஏன்னா எந்த நேரத்துக்கு அவங்க காணாம போனாங்கன்னு அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்பாங்கல்ல, அதுக்கு பதில் சொன்னோம்ல.
அப்ப சரி, நம்ம நேரா வீட்டுக்கு போயிடுவோம்.
ம் சரிங்க.
எப்பாடியோ எப்படியோ ஒரு வழியா அந்த கடத்தல்காரங்கிட்ட தப்பிச்சு வந்துட்டோம். அவங்க கிட்ட தப்பிச்சு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே, எப்பா நினைச்சா கூட ஈருக்குள்ளேயே நடிக்கிறது. எங்க வீட்டுல யாரையும் காணும், இந்த மனுஷனை வேற ஆளை காணுமே, பொண்டாட்டி ரெண்டு நாளா காணுமே, அவ எங்கேயாச்சும் வந்தாளா போய் தொலைஞ்சாலான்னு ஏதாவது ஒரு எண்ணம் இருக்க பாரு. என்னைய காப்பாத்த இந்த மனுஷன் கிளம்பி வருவாருன்னு நான் காத்துட்டு கிடந்தா அவ்வளவுக்கே எனக்கு நாளைக்கு சமாதி தான் கட்டியிருப்பாங்க போல. இவங்க பண்ண கொடுமையில வவுறு காஞ்சி வாயில புண்ணு வந்துருச்சு, தலை காஞ்சி காலில் புண்ணு வந்துருச்சு. இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஆனா இங்க வந்து பார்த்தா ஏன் புருஷனை ஆளை காணுமே, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. இந்த மனுஷன் வேற வவுறு வயிறு பயங்கரமா பசிக்கே. அந்த பழைய கஞ்சிக்கு பிறந்த பரதேசி பையன் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு சோறு கூட கண்ணுல காட்டல. என்னைய கட்டி வச்சு எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா. இங்க வந்து பார்த்தா இந்த மனுஷனை ஆளை காணுமே. சபா, இதுக்கு மேல உடம்பு தாங்காது போலயே.
அத்தை
யார் இது? என் எதிரில் நிக்கிறது எதிர்த்து வீட்டுக்காரியா இல்ல இந்த வீட்டுல இருந்து போனாலே ஆட்டக்காரி அவளா? கண்ணு வேற மங்களா தெரியுதே, யார் இது?
கேட்டி அண்ணோ நீயா? கேட்டி அண்ணோ நீ எப்படி இங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க என்ன நடக்குது? உங்க பிள்ளைய மருமகளை இந்த வீட்டு உள்ள வர மாட்டேன்னு பெருசா சொல்லிட்டு போனாங்க, இன்னைக்கு மறுபடியும் வந்து நின்னுட்டு இருக்காங்க. மான மரியாதை இல்லையோ? எல்லாத்தையும் மறந்துட்டாங்களா நடந்தது இல்லையோ?
போதுமா சின்ன பொண்ணு, போதுமா? இப்போ உனக்கு சந்தோஷமா சின்ன பொண்ணு? நான் தான் அப்பயிலே சொன்னல இந்த வீட்டுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு. நீ தான் வம்பு பண்ணி என்ன இழுத்துட்டு வந்த. காணாம போயிட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்கன்னு என்னென்னமோ கதை சொன்ன. நான் தான் அப்பவே சொன்னனே, எங்கேயாவது உட்காந்து கதை பேசிட்டு இருப்பாங்க, கடைசியில வீட்டுக்கு கிளம்பி வந்துருவாங்கன்னு. ஆனா நீ என்னடான்னா இவர் சொன்ன கதையெல்லாம் நம்பிக்கிட்டு இங்க என்னை கூட்டி வந்து நிறுத்தி இப்ப அசிங்கப்பட வச்சுட்ட.
என்னங்க கோபப்படாதீங்க.
கோவப்படாம கொஞ்சிக்கிட்டு இருக்க சொல்றியா? இந்த வீட்டுக்கு நம்மள வர வைக்கிறதுக்காண்டி இவர் போட்ட நாடகம், இவர் சொன்ன கதையெல்லாம் நம்பி இப்ப நம்ம இந்த வீட்டுல வந்து இப்படி அசிங்கப்படுறதா போச்சு. எப்பா சின்ராசு, நான் ஏன்பா உன்னைய அசிங்கப்படுத்த போறேன்? நான் வந்து பொய் சொல்லல, நெசந்தாப்பா சொன்னேன். ஏட்டி, என் ரெண்டு நாளா வீட்டுல இல்லாம எங்க போய் தொலைஞ்சவா? இப்ப எப்படி திடீர்னு இங்க வந்த?
ஓஹோ, ஏன் வந்தேன்னு கேக்குறீங்களா? இல்ல வராம நான் அப்படியே போயிட்டா உங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்குமா? சொல்லுங்க.
முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டி. ரெண்டு நாளா நீ காணாம போயிட்டு இப்ப எப்படி திடீர்னு நீங்க வந்து வீட்டுல குத்த வச்சு உட்காந்துட்டு கிடக்க?
ம், எல்லாத்துக்கும் காரணம் உங்க மகனும் மருமகளுங்க. அவைகளாலத்தே நான் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
இங்க பாருங்க, நாங்க என்ன பண்ணோம்? எதுக்காக எங்க பேரை இழுக்கிறீங்க? அதான் நாங்க இந்த வீட்டு போயிட்டு போனப்பவே உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சு இல்ல? அதுக்கப்புறம் எதுக்காக எங்களை பத்தி பேசுறீங்க?
ஆமாண்டா, நீங்க இந்த வீட்டு வீட்டு போய் எனக்கு நிம்மதி இல்ல, இருந்தாலும் நிம்மதி இல்ல. உங்களால நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன்.
ஏட்டி, வாய்க்கு வந்தபடியில பேசாத, வாயை முடிக்கிட்டு அமைதி இருட்டி.
நீங்க அமைதியா இருங்க.
இருங்க இருங்க, அதான் ஏதோ பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, பேசுங்க, உங்க இஷ்டப்படி பேசுங்க.
நீங்க பாட்டுக்கோ இந்த வீட்டு மேல கடனை வாங்கிட்டு இதா சாக்குன்னு சண்டை போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. ஆனா அந்த கடன்காரன் காசை கட்ட சொல்லி என் கழுத்துல போட்டு நெரிக்கிறான், என் தலையில போட்டு உருட்டுறான். இந்தா கடனை திருப்பி கொடுக்க சொல்லி கழுத்துல கட்டிய வச்சு மிரட்டினானுங்கோ. என்னை கடத்திட்டு போய் ரெண்டு நாளா கையை காலால கட்டி போட்டு வச்சு அடிச்சு சித்திரவதை பண்ணானுங்கோ. அடி அடின்னு அடிச்சானுங்கோ. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆகி போயிட்டேன்.
என்னது, கடன் கொடுத்தவன் கடைச்சிட்டு போயிட்டானா?
இந்தாயா மனசா அமைதியா இருந்துரு. பொண்டாட்டி ஒட்டி காணாம போயிட்டாலே அவளை எங்கேயாச்சும் போய் கண்டுபிடிப்போம், கூட்டிட்டு வருவான்னு ஒரு எண்ணம் இருக்க அவனுக்கு. போனா போய் தொலைட்டோன்னு சொல்லி நிம்மதியா தானே இருந்தேன். போய் உன் பிள்ளைய மருமகளை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல மறுபடியும் வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். உன் பொண்டாட்டி எங்க போனா உனக்கு என்ன, அப்படித்தானே?
அடியை, உன்னைய காலம்னா நான் எங்கெல்லாம் தேடி அலைஞ்சு தெரியுமா? எப்படி எல்லாம் கஷ்டப்பட தெரியுமா? அந்த பச்சை கிளி பிள்ளைய கடை கேளு.
ஆமா, இதுல இந்த பல்லாட்டிக்கும் பாதி பங்கு இருக்கு. ஹோட்டல்ல ஒழுங்கா பாத்துக்கிட்டு இருந்தா அவங்க வந்து என்னைய கடத்தி இருக்க மாட்டாங்க, இந்த பச்சைக்கிளியத்தையே கடத்திட்டு போயிருப்பாங்க. ஆத்தாடியோ, நான் பலிகாடா?
என்னத்த சொல்றீங்க? அந்த கந்து வட்டிக்காரன் உங்களை கடத்திட்டு போனா?
நீ வேற சின்ன பொண்ணே, இது புது கதை பாத்துக்க. அந்த கடனை நாம கொடுக்கணுமா, அதனாலதான் இப்படி எல்லாம் கதை கட்டிட்டு கிடக்காங்க. நீயும் அந்த கதைக்கு ஏத்த மாதிரி நம்பிட்டு கிடக்க.
இல்லைங்க, அந்த கந்து வட்டிக்காரன் மோசமானவனு எங்க ஆச்சி அடிக்கடிக்கு சொல்லிட்டே தான் கிடப்பாங்க. ஒருவேளை அத்தை சொல்றது உண்மையா கூட இருக்கலாம்ல.
ஓஹோ, அப்ப எல்லாம் உனக்கு உண்மை எல்லாம் தெரியும். அதனால தான் வேணும்ட்டு அந்த ஆளுகிட்ட கடனை வாங்கியிருக்கேன். அப்பதானே அந்த ஆள் என்னை கடத்திட்டு போய் கொலை பண்ணுவான், உனக்கு குதூகலமா இருக்கும். அதனால தானே நீ வேணும்ட்டு அந்த கந்தி வட்டிக்காரர்கிட்ட கடனை வாங்கியிருக்க.
இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க. நாங்க ஒன்னும் எங்களுக்காக கடன் வாங்கல, உங்க புருஷனுக்காக தான் கடன் வாங்கியிருக்கோம். உண்மையை சொல்ல போனா அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு, நாங்கெல்லாம் அடைக்க மாட்டோம். இந்த வீடு கடன்ல முழுக கூடாதுன்னு தானே கடன் வாங்கி கொடுத்தோம். இந்த வீடை நீங்க வித்து செய்வீங்களோ இல்ல அடமானம் போட்டு செய்வீங்களோ அது உங்களோட விருப்பம். அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு, எங்களுக்கு இல்ல. பாத்துக்கிடுங்க, பெத்தவங்க வாங்கின கடனை பிள்ளைங்க தான் அடைக்கணும்னு எந்த விதியிலும் எழுதல. நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களே அடைச்சுக்கலாம். நாங்க உங்க வாழ்க்கையில குறுக்க வரமாட்டோம். அதே மாதிரி எங்க வாழ்க்கையில நீங்க குறுக்க வராதீங்க, அவ்வளவுதான். எப்பா போதுப்பா போதும். எந்த பெத்தவங்களும் பிள்ளைங்க கஷ்டப்படணும் நாசமா போகணும்னு என்னைக்கு நாங்க நினைக்க மாட்டோம். நாங்க பட்ட கடனை நாங்களே அடைச்சுக்கிறோம். எங்களால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராதுப்பா.
ஏங்க இம்புட்டு வருஷமா பெத்து வளர்த்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சோம். ஆனா இவன் நமக்கு ஒரு பத்து ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டானா? அப்படி என்ன இவனுக்கு பெரிய வீராப்ப சொல்லுங்க? எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்து வச்சது கிடையாது. அவத்தையா நம்ம மக மனசை மாத்தி கோல் முட்டி வச்சிருக்கா. இல்லாட்டி நம்ம மக ஒழுங்கா தான் இருந்திருப்பா. இந்த வீட்டுல இருந்து நம்ம மகனை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா. இப்ப பாத்தீங்களா, நமக்குன்னு எதுவும் செய்யவும் கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா.
அத்தே ஏன் அப்படிலாம் பேசுறீங்க? நான் எதுவும் சொல்லல அத்தே.
கேட்டி உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? எங்க எல்லாரும் முன்னாடியும் நீ இப்படிதான் பேசுவ. ஆனா தனியா கூட்டிட்டு போய் என் மகன்கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் வச்சு வச்சிருப்பாட்டி. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க.
இங்க பாருங்கம்மா, அனாவசியமா பேசாதீங்க. நீங்க வீட்டுலவே இல்ல, எங்கேயும் தேடி பார்த்தோம் இல்லைன்னு சொல்லி எங்களை இந்த வீட்டுக்கு வர வச்சுட்டு கடைசியில இப்படி நிக்க வச்சு எங்க ரெண்டு பேரும் அசிங்கப்படுத்துறீங்கல்ல. ச்சே, இனிமேட்டு நீங்க என்ன சொன்னாலும் நாங்க நம்பவும் மாட்டோம், இந்த வீட்டுக்கு வரவும் மாட்டோம். அதே மாதிரி அந்த கடனை நாங்க அடைக்கவும் மாட்டோம். நீங்களே உங்களோட கடனை அடைச்சு கொடுங்க. அந்த கடனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாங்க கிளம்புறோம். வா சின்ன பொண்ணு, போவோம்.
என்னங்க என்ன சொல்றது, ஒரு நிமிஷம் கேளுங்க.
வரையா இல்லையா சொல்லு.
இந்தா ஆண்டி, நீங்க வாங்கின கடனுக்கு என்னைய கடத்துவானா? அந்த கடன்காரன்ட்ட சொல்லி வைங்க, எனக்கும் இந்த கடனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. மறுபடியும் உங்களை கடத்துறதுக்காண்டி வந்து என்னைய கடத்திட்டு போய் போறான். கேட்டி பல்லாட்டி, அந்த கடைக்கு பாதி ஓனரு நீ தானே, அப்ப உன்னையும் கடத்துவான் பாரு. ஆ நல்லா இருக்கு உங்க நியாயம். உங்க குடும்ப கதையில என்னைய இழுக்கிறீங்க? இந்தா கிழவி, நீ வேணும்டா அந்த கடன்காரட்ட கிளம்பி போய் பச்சைக்கிளிக்கு இதுல பாதி பங்கு இருக்குன்னு சொல்லி என்னையும் இதுல கோத்து விட்டாலும் விடுவேன். நான் இங்க இருந்தா தானே அவன் என்னை கடத்துவான். நான் கொஞ்ச நாளைக்கு வெளியூராச்சும் எங்கேயாச்சும் போயிடுறேன். அப்ப எப்படி என்னை கடத்துவான்னு நானும் பாக்குறேன்.
ஏண்டி, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காட்டி? நம்ம மகனை பார்த்து இப்படி எல்லாம் பேசிவிட்டியே.
யோ வாய முடியா, வேர்ப்பேத்திக்கிட்டு பொண்டாட்டி காணுமேனு கொஞ்சமாவது உன் மூஞ்சில வரத்து தெரியுதா பாரு. போனவன் அப்படியே போயிடுவான்னு போய் உன் மகனையும் மருமகளையும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கியா? இங்க பாரு, நான் ஏற்கனவே செம கோவத்துல இருக்கேன், பயங்கர பசியில கிடக்கேன், உடம்பு வேற முடியல. ஒழுங்கா இந்த மூளை கடையில போய் ஒரு இருபது பரோட்டாவும் ஆறு பொட்டலம் பிரியாணியும் வாங்கிட்டு வா, அதான் உனக்கு தண்டனை. நானே பசியில வயிற்றுல கிடக்கேன், இவர் வேற போதா குறைக்கி வயிற்றுல கிளப்பிக்கிட்டு.
இருபது பரோட்டாவா? அது தின்ன இவ இருப்பாளானே தெரியல. இதுல போதா குறைக்கு ஆறு பொட்டலும் பிரியாணி வேற. கடவுளே.